Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உளுந்தங்கஞ்சி. உளுந்து வச்சு வெல்லம்லாம் சேர்த்து ஒரு கஞ்சி தான் வைக்க போகிறோம். இதை ட்ரெடிஷ்னலான மெத்தடில் நான் இன்றைக்கி வச்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ரெண்டு இன்ச் அளவு சுக்கு எடுத்து சூடுபடுத்திக்கலாம். ஏன் நம்ம சுக்கை சூடுபடுத்துகிறோன்னா நல்லா முணுங்கி வரும், நல்லா தூள் போல் மாவாட்டம் முணுக்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சுக்கை நம்ம சூடுபடுத்திக்கிறோம். இது கூடவே அஞ்சு ஏலக்காவும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காவையும் வறுத்து நம்ம இடிகளில் வச்சு நல்லா இடித்து சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காயெலாம் நல்லா பலூன் போல் உப்பி வந்ததுக்கப்புறம் இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சு ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இது நல்லாவே வறுந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு வேற ஒரு கிண்ணியில் மாற்றி வச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சுக்கும் ஏலக்காவும் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இது போல் நல்லா ஒரு உரலில் சேர்த்துட்டு இடித்து எடுத்துக்கோங்க. இடிச்சிட்டு இதில் இருக்கிற கப்பிகளெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். நம்ம உளுந்தங்கஞ்சி சாப்பிடும் போது இது இடையில நார் மாதிரி தட்டுப்படும். அதுக்காக இதை நம்ம இப்போவே பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு அடியில் கிடைக்கிற அந்த பொடியை மட்டும் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு உளுந்து எடுத்து நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த உளுந்தை நம்ம உளுந்தங்கஞ்சி வைக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே அரை டம்ளர் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அரிசி மாவு இல்லை இல்லை அரிசி மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா உளுந்து ஊற வைக்கும்போதே கால் டம்ளர் அளவு பச்சரிசியும் சேர்த்து நல்லா அலசி எடுத்துட்டு ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரை லிட்டர் அளவு ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்து அதை ரெண்டாக உடச்சிட்டு பாதி அளவு தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. பாதி அளவு தேங்காவை பின்பக்கம் உள்ள அந்த தோலை சீவிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நான் பொடியாக வெல்லத்தை நுணுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் சேர்த்துருக்கேன். நான் இப்போதைக்கு ரெண்டு டம்ளர் அளவு மட்டும் சேர்த்துக்க போகிறேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பொடிச்சு வச்சோம்ல ஏலக்காயும் சுக்கும், அதில் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் அரை லிட்டர் அளவு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கையை வச்சு நல்லா இது போல் கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நமக்கு இது வெந்து வர வர ரொம்ப திக்காயிடும். அதனால் நான் மறுபடிக்கும் இன்னும் அரை லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். நான் எடுத்திருந்த உளுந்தோட அளவு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவு இருக்கும். நான் மொத்தமாக இதுக்கு ஒரு லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி மாதிரி இருக்குல்ல, இந்த இதுதான் பதம். நம்ம எப்போதுமே உளுந்தங்கஞ்சி வைக்கிறதுக்கு பாத்திரம் செலக்ட் பண்ணும்போது பாதி அளவு மட்டுமே இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம இப்போ கலந்து வச்சுருக்கோம்ல, அது வந்து நம்ம எடுத்திருக்க பாத்திரத்தில் பாதி அளவு தான் இருக்கணும். பாருங்கள், என்னோடய பாத்திரத்துலேயும் பாதி அளவு தான் நான் வச்சுருக்கேன். முக்கால் பாகம் வர அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம அடுப்பில் வச்சு கிண்டும்போது பொங்கி மேலே வழிஞ்சு வந்துடும். நம்ம என்ன தான் கரண்டி போட்டு கலந்துக்கிட்டே இருந்தாலுமே அது பொங்கி வழிய ஆரம்பிச்சிரும். பாதி அளவு இருந்தால் நம்மளால் அதை மேனேஜ் பண்ண முடியும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஆட்டம் ரசம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கோங்க. நம்ம வெல்லம் கரையிற வரைக்கும் அடி பிடிக்காது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கரண்டி போட்டு இது மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்து நம்ம வெல்லம் உப்பும் சேர்த்துருந்தோம்ல, அது கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வெல்லம் நமக்கு கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்க்க போகிறேன். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் ஆல்ரெடி ரெண்டு டம்ளர் அளவு வெல்லம் எடுத்திருந்தேன். இப்போ ஒரு முக்கால் டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன்.
கால் டம்ளர் அளவு வெல்லத்தை எடுத்து எடுத்து வச்சுட்டேன். அப்போது நம்ம மொத்தமாக ஒரு டம்ளர் அளவு உளுந்து, அரை டம்ளர் அளவு அரிசி மாவு, ரெண்டே முக்கால் டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் மறுபடிக்கும் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு கரெக்டாக இருந்தது. நீங்கள் நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கால் டம்ளர் எடுத்து வச்சோம்ல, அந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பொங்கி வர ஸ்டேஜ் வந்துருச்சு. நம்ம பாதி அளவு பாத்திரத்தில் பாதி அளவு மட்டும் வச்சுருந்ததுனால பொங்கி மேலே வரல. இதே முக்கால் பாகம் அளவுக்கு வச்சுருந்தோன்னா பொங்கி மேலே வந்திருக்கும். இப்போ பாருங்கள், மேலே எலும்பி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடிப்பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பொங்கி மேலே வழியிறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகி வந்துருச்சு. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். ஆனால் இன்னும் நுரை அடங்கவே இல்லை, லைட்டாக இருக்குது. இந்த நுரையெல்லாம் போயிட்டு உளுந்தும் சேர்த்த அரிசி மாவும் நல்லா வெந்து வந்து கலரும் மாறி வரணும். அதான் நமக்கு கரெக்டான பதம். நம்ம இந்த உளுந்தங்கஞ்சியை சரியாக வேக வைக்காமல் எடுத்துட்டோன்னா வயிற்றுக்கு சேராமல் லூஸ் மோஷன் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லாவே உளுந்தங்கஞ்சி ரெடியாகி வந்துருச்சு. கலரும் மாறிடுச்சு. எவ்வளோ திக்காகி வந்துருச்சு பாருங்கள். நம்ம நல்லா தண்ணி மாதிரி கலந்து வச்சோம்ல, இப்போ பாருங்கள் நல்லாவே திக்காகி நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. எப்படி வெந்து வந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம எந்த அளவுக்கு கரைச்சி வச்சோமோ அதே அளவில் வந்து நிற்கும் வெந்து வந்ததுக்கப்புறமா. நான் எந்த அளவு எடுத்திருந்தனோ அதே அளவுக்கு பாருங்கள் இப்போ ரெடியாகி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வெல்லத்தை பாகு காய்ச்சும் போது ஒரு வாசனை வரும்ல, அந்த வாசனை இப்போது தெரியும். அந்த வாசனை வந்ததுனாவே நமக்கு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறமா இப்போது செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ திக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே சூப்பராக இருக்குல்ல. இதை டேஸ்ட் பண்ணால் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இப்போது நான் தேவைப்படுற அளவுக்கு மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்க போகிறேன்.
நான் ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்காக இதை ரெடி பண்ணியிருக்கேன். நான் சாப்பிட்ட மிச்சத்தை அதே பாத்திரத்தில் அப்படியே வச்சுருக்க போகிறேன். மறுநாள் காலையில் வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஈவினிங் பண்ணோம்னா மறுநாள் காலையில் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த உளுந்தங்கஞ்சி நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சுன்னா கெட்டு போகாமல் சூப்பராகவே இருக்கும். இப்போது நான் தனியாக எடுத்து வைக்கிறேன்ல, இந்த பாத்திரத்தில் உள்ளதை மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி உள்ளதை நான் மறுநாள் காலையிலைக்கும் பயன்படுத்திக்குவேன். நீங்களும் இது போல் ஒரு உளுந்தங்கஞ்சியை இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.